திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 46வது பாடல். நான் ஒவ்வொரு நாளும் தினமும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் மௌன விரதம் முடித்து தான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இன்றைக்கும் நான் மௌன விரதம் முடிச்சுட்டு வந்து தான் வீடியோ போடுறேன். இதை மாதிரி விடாமல் உங்களால் முடிஞ்ச நேரத்தை நல்ல ஓரையில் இருங்க. ஒரு முறையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். செவ்வாய்க்கிழமையில் 6, 1, நைட்டு 8, அது மாதிரி தான் ஒவ்வொரு நாள் என்ன ஆரம்பிக்குதோ அந்த ஓரை தான் காலையில் வரும். இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரையும் சுக்கிர ஓரை. இது சூரியோதயம் கணக்கு வச்சா 6:30 7:30 அப்படி வரும். அதே மாதிரி மத்தியானம் 1 மணிக்கு, அதோட இரவு 8 மணிக்கு, இது மாதிரி நல்ல ஓரைகளில் அன்னைக்கு அன்னாட கிழமைகள் தான் 6 மணிக்கு அந்த ஓரை நடக்கும். திங்கக்கிழமைன்னா சந்திர ஓரை 6 மணிக்கு, செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய் ஓரை 6 மணிக்கு, புதன்கிழமைன்னா புத ஓரை 6 மணிக்கு, வியாழக்கிழமைன்னா குரு ஓரை வியாழம் தான் குரு 6 மணிக்கு, வெள்ளிக்கிழமைன்னா சுக்கிரன் வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு, சனிக்கிழமைன்னா சனிக்கிழமை சனி ஓரை 6 மணிக்கு, அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமைன்னா சூரிய ஓரை 6 மணிக்கு. இதுக்கு அடுத்து அந்த ஓரைகள் 1 மணி 8 மணி இது மாதிரி வரும். இதை சுலபமாக தெரிஞ்சு வச்சுக்கின்னு நல்ல ஓரையில் நாம் மௌன விரதத்தை கடைப்பிடிச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செவ்வாய் ஓரை ரொம்ப சிறப்பு முருகப்பெருமானுக்கு. சுக்கிர ஓரையும் நல்ல சிறப்பு தரும். அதுபோல் குரு ஓரையும் அப்படி தான். இதெல்லாம் நல்ல ஓரைகள், பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சில பேருக்கு சந்திர ஓரையும் புத ஓரையும் வேலை செய்யும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அந்த ராசிக்காரங்க பயன்படுத்திக்கலாம். இது பொதுப்படையாக குரு, செவ்வாய், புதன், சந்திரன் இதெல்லாம் நார்மலாக எல்லாருக்கும் வேலை செய்யும். இந்த ஓரையில் நீங்கள் மௌன விரதம் அனுகரிக்கிறதுன்னா என்ன, மௌனமாக இருங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி வார்த்தைலாம் பேசினா புரியலன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு இல்லையா, ஓவராலாம் பேசக்கூடாது. சரி வாங்க, இன்றைக்கி நாம் கந்தர் அனுபூதியை இந்த கிருத்திகை நன்னாளில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட மருமகனும் சேர்ந்து வராரு.
இன்றைக்கி சஷ்டி திதியும் எல்லாருடைய எண்ணங்களும் பூர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கந்தர் அநுபூதி அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதியை பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம். எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. என்ன ஆச்சுன்னு திடீர்னு பார்க்குறீங்களா? எங்கள் முருகப்பெருமான் என்னுடைய குரலை இப்போ தான் திருப்பி கொடுத்துருக்கார். இது காலம் மேல் வாய்ஸே பாடிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் என்னுடைய இந்த பழைய குரல் லேடிஸ் வாய்ஸ் எனக்கு இப்போ தான் வருது. அது நேற்று முருகரோட பாட்டு, அதாவது சினிமா பாட்டு ஒன்று பாடிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பாடி பார்க்கலான்னு பார்த்தா அருமையாக வருது. சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. பார்த்தா எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. இத்தனை நாள் வரவே வராது, பாட முடியாது, பாடினாலும் இருமல் வந்துடும், நடுவில் ஸ்ட்ரெயின் பண்ணி பாட முடியாது. அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். முருகா உன்னுடைய கருணை தாண்டா. எனக்கு இந்த நாள் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. திடீர்னு ஃபுட் பாய்சன் ஆகி வாமிட் வந்துடுது. அதுக்கப்புறம் ரொம்ப அன்றைக்கி பூரா படுத்து கிடந்து மறுநாள் எழுந்து எப்படி வீடியோ போட போகிறேன்னு நினச்சேன். முருகருடைய திருவருள் தான் போட்டுட்டேன். அப்புறம் அன்றைக்கி நைட்டு பாடினா குரல் அருமையாக வருது. எல்லாம் அவருடைய கருணைன்னு நினச்சிக்கினேன். இப்போ வாங்க இதுக்கான பதவுரையை பார்ப்போம். கந்தா கந்த கடவுளே, கதிர் வேலவனே, ஒளி படைத்த வேலாயுதத்தை உடையவனே, உமையாள் மைந்தா, உமையம்மையின் திருக்குமாரனே, குமரா என்றும் இளையோனே, மறை நாயகனே, வேத நாயகனே, எம் தாயும் எங்களுக்கு பெற்ற தாயாகவும் எனக்கு அருள் தந்தையும் நீ, எனக்கு அருள் புரியும் தந்தையும் நீதானே.
கடவுளே, கதிர் வேலவனே, ஒளிபடைத்த வேலாயுதத்தை உடையவனே, பெற்ற அருள் தந்தையும் நீதானே.
சிந்தா ஆகுலம் ஆனவை அடியனுடைய மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து என்னை ஆள், தீர்த்து என்னை ஆண்டு அருள்வீராக.
அந்தனவை மனக்கவலைகள் எல்லாம் தீர்த்து எனையாள் என்னை ஆண்டு அருள்வீராக.
நாம் எதுவுமே சொல்ல வேண்டியது இல்லையே, எல்லாம் அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? எனக்கு எல்லாம் அம்மா அப்பா எல்லாம் நீ தான் குரு, அம்மா தந்தையும் நீ தான், தாயும் நீ தான், எல்லாம் எனக்கு இளையோனும் நீ தான், எல்லாமே மறைநாயகனும் நீ தான், வேதநாயகனும் நீ தான், எல்லாமே நீ தான்.
தந்தையும் நீ பெற்ற தாயானும்
நீ வந்து எனக்கு என்னுடைய வினையை தீர்த்து, என்னுடைய கவலைகள் மனக்கவலைகளையும் தீர்த்து என்னை ஆண்டு அருள்வீராக அப்படின்னு சொல்லி அருமையாக பாடியிருக்காரு.
குமரனே
இதை விட நம்மளுக்கு என்னங்க வேணும்? நாம் ஒன்றும் தேர்ந்தெடுக்க வேண்டியதில்லை, எழுத வேண்டியதில்லைங்க. அருணகிரிநாதர் நம்மளுக்காக, ஏன்னா அவருக்கு எல்லாம் கிடச்சிடுச்சு, நமக்காக இந்த கந்தர் அனுபூதியில் 4 வரியில் அருமையாக கொடுத்துருக்காரு. இதை பாடி இறைவனை பணிங்க. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. அனைவருக்கும் பூஜை பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க, பண்ண முடியாதவங்க காதால் ஒரு முறைக்கு 4 முறை 5 முறை கேளுங்க, கேட்டு பலனடைங்க. நான் இது சொல்லும்போது கூட யோசனை பண்ணுறது, ஏன்னா நிறைய பேர் ஒரு பதிவில் கேட்டிருக்கேன், கண்ணு தெரியாதவங்க கேட்குறாங்களாம், இதெல்லாம் கேட்குறாங்களாம். கேட்கும்போது ஏன்னா அவங்களும் யூடியூப் எப்படியோ பார்க்குறாங்க. அதை நம்ம பாக்கியமாக கருதுகிறேன். காதால் கேட்குறாங்களே, இதுவே இறைவனுடைய அவங்களுக்கு இருக்கிற காலம் அது என்னவோ இறைவனுடைய இது பார்வை போயிடுது. இருந்தாலும் இறைவன் அவங்களுக்கு அருள் பாலிக்கிறார் பாருங்கள். அவங்க எப்படி வாழணும் எப்படி இருக்கணுன்றதை தயவு கூர்ந்து எல்லாமே செய்கிறார். இதெல்லாம் கேட்குறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனல் கன்னிகாபாரதி சேனல் இந்த தேவாரம் திருவாசகத்தையும் திருப்புகழையும் 63 நாயன்மார்களையும் அபிராமி அந்தாதியும் கந்தர் அனுபூதியும் சுமந்துக்கிட்டு வருது. இதுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து நீங்கள்லாம் வெற்றி பெற செய்யணும். வாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.